அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் தை அமாவாசை என்று ஏற்ற வேண்டிய தீப வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பல முறை நம்முடைய சேனலில் இந்த ஒரு பதிவை சொல்லியிருக்கிறேன். அமாவாசைகள் 12 அமாவாசைகள் ஒரு வருடத்திற்கு வந்த போதும் வருடத்தில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை ரொம்பவே சிறப்பு மிக்கதாக கருதப்படுகின்றது. நம்முடைய இறந்த முன்னோர்களுக்கு மாதா மாதம் வருகின்ற அமாவாசையில் அவர்களுக்கு சாந்தி, அதாவது தர்ப்பணத்தை செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த திதியில் அவர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் செய்கின்ற தவறு என்ன அப்படின்னா, ஒரு 3 வருடங்கள் செய்துவிட்டு நான் மகாலயத்தில் கலந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மகா தவறு. அது மட்டும் இல்லாமல் சிலர் காசி, ராமேஸ்வரம், கயா, ரிஷிகேஷ் இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று அங்கு செய்து நான் அங்கே செய்துட்டேன், இனி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் தவறு. அந்த மாதிரி இடங்களில் நாம் செய்தது நமக்கு எப்பொழுது உதவி புரியும் அப்படின்னா, அதாவது கர்த்தா யார் திதியை கொடுக்கின்றார்களோ அவருக்கு வயது ரொம்ப அதிகமாகி அவரால் எழுந்து கூட நடக்க முடியாத நிலையில் இருக்கும் பொழுது அவருடைய தாய் தந்தையருக்கு அவர் திதி கொடுக்க முடியாமல் போகலாம். ஆனால் அவரும் கொடுக்கணும் அப்படிதான் நம்முடைய சாஸ்திரம் சொல்லுது. அதாவது முடியல அப்படின்னாலும் யாராவது கர்த்தாவை நியமித்து அவர் மூலமாக தரலாம் அப்படின்னு. அப்படியும் முடியல அப்படின்னா அப்போ இந்த மாதிரி இடங்களில் நாம் செய்தது அது சரியாகும். ஆனால் நல்லபடியாக இருக்கும் பொழுதே அங்கே போய் நம்ம செஞ்சுட்டு வந்துட்டா வருடா வருடம் இந்த தொல்லை இருக்காது அப்படின்னு நினச்சி செஞ்சுட்டு வந்து இனி நான் செய்ய மாட்டேன் அப்படின்றது தவறு. ஏன்னா நமக்கு வேண்டியதை நாம் செய்துக்கிறோம், கடவுளுக்கும் ஓரளவுக்கு நாம் செய்கிறோம், ரொம்ப செய்யலை அப்படின்னாலும் செய்கிறோம். ஆனால் முன்னோர்கள் அப்படின்னு வரும்போது நிறைய பேர் பயப்படுறாங்க. பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வீட்டில் எந்த சுப நிகழ்ச்சிகள் நடந்தாலும் முதல்ல முன்னோர்களைத்தான் வரவழைப்பார்கள், அவர்களுக்குத்தான் மரியாதை செய்யணும். ஏன் அப்படின்னா நம்முடைய தலைமுறையில் அவர்கள் முன்பு வாழ்ந்தவர்கள், அவர்களுக்கு மரியாதை தரணும். அதைத்தான் அவர்களும் பித்ருலோகத்தில் இருக்கின்ற அவர்களும் எதிர்பார்ப்பார்கள். அப்படி நாம் செய்யாத பட்சத்தில் அவர்கள் நமக்கு சாபம் தருவார்களா அப்படின்னு கேட்டால் அது அப்படி கிடையாது, அதிருப்தி ஆவார்கள், நம்மை இவர்கள் அழைக்கவில்லை அப்படின்னு.
அந்த ஒரு அதிருப்தி அப்படின்றது வீடு முன்னேற்றம் அடையாமல் அந்த ஒரு இதுவாகப்பட்டது குழந்தைகளையும் பாதிக்கும், குடும்பத்தையும் பாதிக்கும். அதனால் எல்லாருமே வருடா வருடம் அவரவர்கள் முன்னோர்கள் இறந்த திதியை நினைவில் கொண்டு திதி தெவசம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை தயவு செய்து கொடுங்க. அதுதான் சிறந்தது, அதுதான் நல்லது, அது கட்டாயமானதும் கூட. அதை செய்வதற்கு நாம் கடமைப்பட்டுள்ளோம். அதனால் தயவு செய்து அதை மட்டும் செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அமாவாசையும் தர்ப்பணத்தையும் நாம் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விசேஷமான நாட்களை இன்னும் நாம் அவர்களுக்கு நல்லா செய்யணும். இப்படி செய்யும்போது அவர்களுக்கு ஏதாவது லாபமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நமக்குத்தான், நம்முடைய குழந்தைகளுக்குத்தான். நாம் எது செய்தாலும், தானம் தர்மம் திதி எது செய்தாலும் அது எல்லாமே நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் பல மடங்காக திரும்பி வரும். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சு திதி கண்டிப்பாக கொடுங்க. இப்போ திதி கொடுத்தவர்களும் கொடுக்க முடியாதவர்களும் அமாவாசை செய்தவர்களும் செய்ய முடியாதவர்களும் எல்லாருமே அரச மரத்தடிக்கு சென்று கடுகு எண்ணெயில் ஒரு தீபத்தை ஏற்றினோம் அப்படின்னு சொன்னால் ஆண்களும் ஏற்றலாம், பெண்களும் ஏற்றலாம். தீபம் ஏற்றினோம் அப்படின்னா பித்ரு தோஷங்கள், பித்ரு சாபங்கள் ஏதாவது இருந்தால் அவை நிவர்த்தியாகும். இது ஒவ்வொரு அமாவாசை என்றும் செய்யலாம். தை அமாவாசை தான் செய்யணும்னு கிடையாது, எல்லா அமாவாசையும் இந்த மாதிரி செய்யலாம். அப்படி செய்யும்போது முன்னோர்கள் சாந்தப்படுவார்கள், திருப்தி அடைவார்கள். அந்த சாந்தமாகப்பட்டதும் திருப்தியாகப்பட்டதும் அது ஆசிர்வாதமாக நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் தான் வந்து சேரும். அதனால் கடுகு எண்ணெயில் ஒரே ஒரு தீபம் கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கு போங்க. முடியல அப்படின்னா ஒரு 11, 12க்குள்ளே முடிச்சுடுங்க. அந்த நேரத்தில் கண்டிப்பாக அரச மரத்தடியில் போய், அது கோவிலில் இருந்தால் கூட பரவாயில்லை. ஏன்னா சிலருக்கு பயம், கோவிலில் இருந்தால் இறந்தவர்களுக்காக இந்த தீபத்தை அங்கு ஏற்றலாமா அப்படின்னு. கண்டிப்பாக ஏற்றலாம், எந்த தவறும் கிடையாது. கிழக்கு நோக்கி ஏற்றுங்க, எந்த தவறும் கிடையாது. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.